Sengottaiyan அவர்கள் அதிமுகல இருந்து நீக்கப்பட்டிருக்கார். அது போக நிறைய அரசியல் அப்டேட்ஸ் பார்த்தோம்னா குயிக்கா வந்துகிட்டே இருக்கு. புது அலையன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கோம்.
Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். அதற்கு முன்பாக நம்ம வைக்கக்கூடிய தொடர்ச்சியான ஒரு கோரிக்கை தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வீடியோ பார்த்துட்டு கூட வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு அப்படின்றது பெரிய ஊக்கமாக இருக்கு. தொடர்ந்து நாங்க இயங்க இந்த ஆதரவானது தேவைப்படுது. ரொம்ப நன்றிகள் உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுக்கு. வணக்கம்.
வணக்கம்.
செங்கோட்டையன் அவர்கள் பசும்பொன்ல டிடிவி ஓபிஎஸ் அவங்களோட இணைந்து போயிருந்தாரு. ஸோ அது பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்திச்சு. அப்பொழுதே சொல்லப்பட்டுச்சு, உடனடியாக செங்கோட்டையன் அவர்களை கட்சியிலிருந்து நீக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல வந்து கட்சியிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் நீக்கப்பட்டாரு. ஸோ நீக்கப்பட்ட உடனே அவரு கொடுக்கக்கூடிய ப்ரெஸ் மீட், அதையொட்டி இபிஎஸ் அவர்கள் கொடுக்கக்கூடிய ப்ரெஸ் மீட், இது எல்லாமே திரும்ப அதிமுகவுடைய அந்த உட்கட்சி பிரச்சனையை பேசுபொருளாக மாத்திருக்கு. எப்படி பாக்குறீங்க செங்கோட்டையன் நீக்கப்பட்டது, எப்படி பாக்குறீங்க?
எனக்கு நிஜமாவே பெரிய முக்கியத்துவம் அது இருக்கா இல்லையான்லாம் தெரில. ஆனால் இப்போ நம்ம நியூஸ் சேனல்லாம் ஆன் பண்ணோம்னா ஃபுல்லாக இந்த இஷ்யூ தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதிமுகவுக்குள்ள பிரச்சனை நடக்குது அப்படின்ற செய்தி கிடைச்சா அதுதான் நம்ம நியூஸ் சேனல்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச நியூஸ். அதை டாப் டு பாட்டம் அலசிடுறது. செங்கோட்டையன் கார்ல ஏறினார், இறங்குனார், இங்கே போனார், அவரை சந்திச்சார், இதை பண்ணார், அதை பண்ணார், ஏகப்பட்ட விஷயங்களை ஸ்டெப் பை ஸ்டெப் அதை அனலைஸ் பண்ணுவாங்க. இதே இஷ்யூ பேஸ்டாக ஏதாவது பிரச்சனை வருதுன்னா டச் பண்றதே கிடையாது. அப்படி எதுவுமே நடக்கல அப்படின்ற மாதிரி அதை கடந்து போயிடுறது. ஒரு சின்ன நியூஸ் கூட அதை பத்தி போடுறது கிடையாது. ஸோ அந்த வகையில் இப்போ செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கார். ஸோ இனி அவ்வளோதான், ஒரு வாரத்துக்கு பயங்கரமான வேட்டை தான் நம்ம நியூஸ் சேனல்ஸுக்கெலாம். அதுக்கப்புறம் அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயங்கரமான கவரேஜ் கொடுத்துக்கிட்டே இருக்க போறாங்க. இந்த விஷயத்தை பத்தி இனி பேசிக்கிட்டே இருக்க போறாங்க. சைட்ல பார்த்தோம்னா இப்ப இபிஎஸ் கேம்பெயின் பண்ண போறாரு, திமுக எதிர்த்து அரசியல் பண்ண போறாரு. ஸோ திமுக வர்சஸ் DMK ன்னு அந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும். நடுவுல ஒரு சைட்ல செங்கோட்டையன், டிடிவி, ஓபிஎஸ்லாம் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு சைட்ல Vijay உம் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இபிஎஸ் கவரேஜ் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இருட்டடியும் பண்ண போறாங்க. அதுக்கு இவங்க யூஸ் ஆக போறாங்க. அதை தாண்டி இதுக்கு ஒரு முக்கியத்துவமும் கிடையாது. செங்கோட்டையன் கூட பெரிய லீடர்ஸ்லாம் யாரும் வெளியே வரல. ஏறக்குறைய ஒரு தனி மனிதராக தான் அவர் வெளில வந்திருக்கார். ஸோ அவரோட இம்பார்ட்டன்ஸ்ன்றது அதுதான். அதை தாண்டி செங்கோட்டையன் அவர்களால் என்ன டேமேஜ் பண்ண முடியும்னு நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா இந்த ஒரு டேமேஜ் தான். மீடியால பேசலாம். மீடியால நிறைய பேசும்போது நம்ம ஊடகங்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க, அதிமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் ஏதாவது கிடைக்குமான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ செங்கோட்டையன் மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான லீடர் வெளில வந்து பேசும்போது அதுக்கு எக்ஸ்ட்ராடினரி ஹைப் கொடுத்து பயங்கர கவரேஜ் கொடுத்து அதை பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி பேசும்போது ஒண்ணு அதிமுகவுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஊடக வெளிச்சம் கிடைக்காது, ரெண்டாவது அதிமுகவை அது பலவீனமாகவும் காட்டும். ஸோ இந்த விஷயத்தை பண்ண முடியும். அதை தாண்டி செங்கோட்டையன் அவர்களுக்கு ஓட் பேஸ் இருக்கா, அவருக்கு அவரோட ஓட் பர்சன்டேஜ் என்ன, அவர் பெரிய எலக்டோரல் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பெரிய டேமேஜ் ஏற்படுத்துவாரா, அதெல்லாம் பெருசா எதுவும் பண்ண மாட்டார். Media பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது அதிமுக வீக்கா இருக்கு அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவார், உள்ளுக்குள்ள குழப்பங்கள் இருக்கு அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவார். ஸோ இதை தான் அவரு பண்ணுவார். அடுத்த ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, செங்கோட்டையன் அவர்கள் அப்புறம் டிடிவி அப்புறம் ஓபிஎஸ்லாம் கை கோர்க்குறாங்க. இது நேச்சுரலான ஒரு விஷயம் தான். ஏன்னா இவங்க மூணு பேருக்கும் ஒரு ஆப்ஷன் கிடையாது. ஒன்னு அதிமுகவுக்குள்ள செங்கோட்டையன் அவர்களை கார்னர் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது டிடிவி அவர்களை பொறுத்தளவு அவர்கிட்ட ஒரு கட்சி இருக்கு. ஸோ அந்த வகையில் அவர்னால அதிமுகவோடையும் கூட்டணி வைக்க முடியாது, திமுகவோடையும் கூட்டணி வைக்க முடியாது. 24ல பாஜக தனியா இருந்தனால ஒரு சின்ன டோர் ஓப்பன் ஆச்சு. இப்ப அந்த டோரும் க்ளோஸ் ஆயிருச்சு, பாஜகவும் இங்க போயிட்டாங்க. இதே சிக்கல் ஓபிஎஸ்க்கும் இருக்கு. ஸோ அந்த வகையில இவங்க மூணு பேருக்குமே வேற எங்கேயும் போக முடியாது. இவங்களுக்கு கூடிய ஒரே ஆப்ஷன் இப்ப Vijay தான். ஸோ இவங்கெல்லாம் தனியா சேர்றாங்கன்னா ரைட், Vijay ஆப்ஷனும் சரியா வரல போல அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டியதுதான். இவங்க போக மாட்டாங்கன்னு நான் சொல்ல, மேபி லாஸ்ட் மினிட்ல Vijay கூட கூட போய் சேரலாம், அது நமக்கு தெரியல. பட் இவங்க தனியா நிக்கிறாங்கன்னா Vijay டோர் க்ளோஸா இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இவங்களை பொறுத்தளவுல எனக்கு தெரிஞ்சு விஜயோட போறதுக்கு அவங்க விரும்புவாங்க. தனியா நிக்கிறத விட Vijay மாதிரியான ஒரு ஸ்டாரோட போய் நிற்கும் போது நல்ல ஒரு ரீச் கிடைக்கும், பப்ளிசிட்டி கிடைக்கும், ஓட் ஷேரை இன்னும் கொஞ்சம் கூட இம்ப்ரூவ் பண்ணலாம். அதுக்கான முயற்சிகளை தான் எடுப்பாங்க. ஸோ Vijay சைட் போவாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இவங்க பண்ணக்கூடிய இந்த செயல்களை யாருக்கு லாபம்?
திமுகவுக்கா?
Advantage DMK.
Okay.
So திமுகவுக்கு தான் லாபம். ஏன்னா இப்போ டிடிவிலாம் ரொம்ப கிளியரா பேசிட்டாரு, எனக்கு பழனிசாமி மட்டும்தான், பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் எனக்கு சிக்கல்ன்ட்டாரு அவர்.
பழனிசாமியில துரோகம், துரோகம்ன்ற வார்த்தை தான் சொல்றாரு அவர்.
ஆமா ஆமா. ஸோ சிங்கிள் அஜெண்டா தான். அதிமுக கிட்ட எனக்கு பிரச்சனை கிடையாது, எனக்கு எந்த அரசியலும் கிடையாது, சிம்பிள். பழனிசாமி அவர்கள் மட்டும் எனக்கு பிரச்சனை, அதுக்காக தான் நான் கட்சி வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான் சிம்பிள். ஸோ நீங்க பழனிசாமி அவர்களை எதிர்த்து அரசியல் பண்ணீங்கன்னா அட்வான்டேஜ் வந்து திமுகவுக்கு தான்.
திமுக.
நீங்க அதிமுக ஓட்டை உடைக்கிறதுக்கான வேலைகளை செய்ய போறீங்க. ஆனா இதுல என்னன்னா டஃபா இருக்க போகுது. எப்படி மக்கள் நல கூட்டணியால பெரிய ஓட் ஷேரை வாங்க முடியல, நிறைய கட்சிகள் சேர்ந்திருந்தாலும் பெருசா ஓட்டை உடைக்க முடியல. அதுக்கான காரணம் என்னன்னா போட்டி அதிகம்.
இங்கேயும் அதே மாதிரி போட்டி அதிகமா இருக்க போகுது. ஒரு சைட்ல அதிமுக ஃபுல் அக்ரஷனோட அவங்க கேம்பெயின் பண்றாங்க, இன்னொரு சைட்ல திமுக அலையன்ஸும் பார்த்தோம்னா அவங்க அலையன்ஸ் இன்னும் ஹோல்ட் ஆகி தான் நிக்குது. Vijay ன்னு ஒரு புது பிளேயரும் வந்திருக்காரு, அது போக சீமானும் இருக்கார். ஸோ இவ்வளவு கூட்டம் இருக்கும்போது நீங்க தனியா ஒரு பிளாக்கை ஃபார்ம் பண்ணி ஓட்ஸை உடைக்கிறதுன்றது கஷ்டம். அது போக இப்ப டிடிவி தினகரனுக்கு ஃபர்ஸ்ட் இருந்த செல்வாக்கு இப்ப இல்லை. ஏன்னா மக்கள் ஒரு தடவை உங்களுக்கு ஓட்டு போடுறாங்கன்னா ரைட்டு, உங்களை நம்புறாங்க, சரி ஜெயிச்சு இவரு ஏதாவது ஒன்று பண்ணிடுவாருன்னு நம்புறாங்க. ஆனா இப்ப பாக்குறாங்க பெருசா எதுவும் பண்ண முடியல, திரும்ப திரும்ப உங்களுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு வேஸ்ட் பண்ணிட்டே இருக்க மாட்டாங்க. ஸோ நிறைய பேருக்கு உங்க மேல கூடிய நம்பிக்கையும் கம்மியா இருக்கும். அதே தான் ஓபிஎஸ்க்கும் செங்கோட்டையன் அவர்களுக்கும் இது ஓரளவுக்கு அப்ளை ஆகும். ஏன்னா அவருக்கு பெரிய பேஸ் ஒன்றும் அங்கே கிடையாது. ஸோ அதனால இவங்கெல்லாம் சேர்ந்து பெரிய இம்பாக்டை ஏற்படுத்த முடியுமான்னு தெரியல. என்னை பொறுத்தளவுல போன எலெக்ஷன்ல அவங்க ஏற்படுத்தின இம்பாக்ட் கூட இந்த எலெக்ஷன்ல அவங்களால ஏற்படுத்த முடியாது. ஸோ அவங்க பெர்ஃபார்மன்ஸ் வீக்காக தான் இருக்கும். பட் எனிவே அவங்க என்ன ஓட்டு உடைச்சாலும் அது திமுகவுக்கு அட்வான்டேஜ். முக்கியமா இவங்க ஓட்டெல்லாம் உடைப்பாங்கன்றதை விட இவங்களோட செயல்பாடுகளுக்கு மீடியால அட்டென்ஷன் கொடுப்பாங்க. மீடியால அதை பத்தி பயங்கரமா பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பேச பேச ஏதோ அதிமுக வீக்கா இருக்கும் அப்படின்ற ஒரு இமேஜ் அதை ஏற்படுத்தும், டைவர்ட்டும் பண்ணிடும். அதிமுக கிடைக்க வேண்டிய அந்த அட்டென்ஷனை இங்க டைவர்ட் பண்ணும். இதை தான் அவங்க ஒரு 7 இயர்ஸா பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுகவுக்குள்ள குழப்பம், அதிமுகவுக்குள்ள குழப்பம்னு ஒரு 7-8 இயர்ஸா இதே ஸ்ட்ராட்டஜி தான். சசிகலா, டிடிவி, அது இதுன்னு ஓபிஎஸ்ன்னு பேசி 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 இப்ப இங்க வந்து நிக்கிறாங்க. இப்பயும் அதே இதை பண்றாங்க.
ஓகே. இப்போ அதாவது அதிமுகவுக்கு பெரிய டேமேஜ் அவங்களால ஏற்படுத்த முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க. பெரிய ஓட் பர்சன்டேஜ் அவங்க கிட்ட இல்லைன்றீங்க. எல்லாம் ஓகே தான். இப்போ அவங்க வந்து ஒரு பிரச்சனையை முன்வைத்து ஊடகங்கள்ல பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது, கட்சி சாராத ஜெனரல் Public பார்க்கும்பொழுது என்ன தோணும் அப்படின்னா, வீக்கா இருக்காங்களோ, இவ்வளோ இதுவா பிரச்சனை போயிட்டு இருக்கு, இவங்க எப்படி ஒரு 5 வருஷம் ரூலிங் பண்ணுவாங்க ஜெயிச்சா கூட, இது செட் ஆகாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு மக்கள் வரும்பொழுது அது அதிமுக பிரச்சனை தானே. அது இவங்க பிரிக்கிற ஓட்டு அப்படின்றத விட இவங்க ஏற்படுத்தக்கூடிய ஒரு கருத்தால நிறைய ஓட்டு பிரியும். இவங்களால ஓட்டு பிரியுமா பிரியாதா அப்படின்றது வேற, இவங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கா அதெல்லாம் வேற. ஆனா இவங்க ஏற்படுத்தக்கூடிய இம்பாக்டால இன்னொரு ஓட்டு பிரியும் இல்ல.
ஒண்ணு என்னன்னா, இப்ப மக்களுக்குமே இப்ப தெரியும் இந்த அதிமுகவுக்குள்ள சிக்கல் இருக்கு சிக்கல் இருக்குன்னு சொல்ற இந்த விஷயம் இருக்குல்ல, இது ஒரு விதமான கட்டமைக்கப்பட்ட ஒரு நரேட்டிவ் அப்படின்ற விஷயம் மக்களுக்கும் இப்போ ஓரளவுக்கு தெரியும். நான் ஏன் இதை சொல்றேன்னா, சசிகலா அவர்கள் சிறையில இருக்கும்போது பயங்கர ஹைப் கொடுத்தாங்க. சசிகலா அவர்கள் மட்டும் வெளியே வந்ததுக்கு அப்புறம் இருக்குடா எல்லாம் டாப் டு பாட்டம் புரட்டி போட்டுருவாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுது, இபிஎஸ் கதை முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் பில்ட் பண்ணப்பட்டது. அவங்க வெளியே வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா பயங்கரமா இதை வச்சு நியூஸ் வந்துகிட்டே இருக்கும், பயங்கரமான ரீச்சும் இருக்கும். எல்லாருக்குமே சசிகலா அவர்கள் மேல பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது, ஏதோ சீரியஸா பண்ண போறாங்க போல, பயங்கரமான பவர் உங்ககிட்ட இருக்கு போல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா வந்ததுக்கு அப்புறம் ஒன்றும் பெருசா நடக்கல. அதுக்கப்புறம் பார்த்தா உள்ளுக்குள்ள ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்காங்க, எந்த நேரத்திலையும் அவங்க இபிஎஸ்க்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. இந்த விஷயங்கள்லாம் பேசினாங்க. அப்புறம் இன்னொரு சைட்ல ஓபிஎஸும் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆனா இதெல்லாம் பேசினதுக்கு அப்புறமும் ஒரு 7-8 இயர்ஸ் ஆயாச்சு. இன்னைக்கு இபிஎஸ் ஸ்ட்ராங்கா இருக்காரு. பார்ட்டியில அவரை சேலஞ்ச் பண்றதுக்கு ஆட்களே இல்லை. இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் சைலண்டா சத்தம் இல்லாம வெளில போறாருனாலே அவரால் உள்ளுக்குள்ள இருந்து இபிஎஸ் சேலஞ்ச் பண்ண முடியல. அவர் வெளியே போகும்போது அவர் கூட யாரும் வரல. இது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா அவரு இபிஎஸ் சேலஞ்ச் பண்ணக்கூடிய இடத்துலயே இல்லை. அதுதான் இதை காட்டுது. ஸோ அப்படி இருக்கும்போது மக்கள் இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு நரேட்டிவை ஒரு 2-3 இயர்ஸ் நீங்க ஓட்டலாம், அதை நீங்க வச்சு 7-8 வருஷம் ஓட்டிக்கிட்டே இருக்க முடியாது. அதுவும் இல்லாம இப்போ ஒரு நரேட்டிவை நீங்க செட் பண்றீங்கன்னா அதுக்கு ஏதாவது மக்கள் அதை நம்பணும்னா அது கொஞ்சமாவது பேஸ் இருக்கணும். ஓகே, சசிகலா அவர்கள் சிறையில இருக்கும்போது அவங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு நமக்கு தெரியாது. ஸோ ஹைப் கொடுக்குறாங்கன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வருது. ஸோ ஓகே, நம்ம பெரிய ஜெயலலிதாவோட ரைட் ஹேண்டா இருந்தாங்க, பவர் இருக்கும் போல அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். நமக்கு எதார்த்தம் தெரியாது இல்ல, வெளியிருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு புரியுது பெருசா அவங்களால எதுவும் பண்ண முடியல. டிடிவி அவர்களாலும் பெருசா எதுவும் பண்ண முடியல, ஓபிஎஸ் அவர்களாலும் எதுவும் பண்ண முடியல. இப்ப திரும்ப நம்ப மாட்டாங்கல்ல, அன்னைக்கு நம்பின மாதிரி இன்னைக்கு நம்ப மாட்டாங்க. டேமேஜ் ஏற்படுத்துவாங்கன்னா ஏற்படுத்துவாங்க. ஆனா அன்னைக்கு அவங்களுக்கு இருந்த செல்வாக்கு இன்னைக்கு இல்ல. ஓபிஎஸ்க்கும் இல்ல, சசிகலா அவர்களுக்கும் இல்ல, டிடிவி அவர்களுக்கும் இல்ல. செங்கோட்டையன் அவர்களை இந்த கேட்டகரியில் நம்ம சேர்த்துக்க வேண்டாம். அப்கோர்ஸ் அவர் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸான லீடர், ரொம்ப டிக்னிஃபைடான லீடர். இப்பயும் பேசும்போது வார்த்தைகளை அளந்து ரொம்ப கவனமா பேசுறார். ஆனா அவர் ஒரு இண்டிவிஜுவலா இருந்து அவரால் ஓட்ஸ் எல்லாம் புல் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த சிக்கல்கள்லாம் இருக்கு. அதனால நீங்க இப்ப ஓட்டை உடைப்பாங்களான்னு கேட்டா கண்டிப்பா உடைப்பாங்க. ஆனா பெரிய பெர்சன்டேஜா இருக்குமான்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
இல்ல, இப்போ போட்டி நடக்கும் பொழுதே, அதாவது அந்த வெற்றிக்கான போட்டி நடக்கும் பொழுதே ஒரு சின்ன பர்சன்டேஜ்ல தான் வந்து அந்த வெற்றி மாறிடும். ஏன்னா இன்னைக்கு இந்த எலெக்ஷன்ல கொஞ்சம் டைட்டா தான் போகும்னு நினைக்கிறேன். போன எலெக்ஷனுமே டைட்டான எலெக்ஷன் தான். அப்படி இருக்கும்பொழுது இவங்க உடைக்கக்கூடிய சின்ன சின்ன பர்சன்டேஜ் கூட பெரிய பாதிப்பு ஏற்படுத்திடும்ல.
இருக்கலாம். அதான் இப்ப டைட்டான எலெக்ஷனா இருக்கும். நார்மலான எலெக்ஷனா இருந்ததுன்னா அதிமுக ஸ்வீப் பண்ணிருப்பாங்க.
ஆமா.
நார்மல் எலெக்ஷன் தான். ஸோ இவங்கெல்லாம் இருக்கிறதால டைட்டான எலெக்ஷன் நம்ம சொல்றோம். ஸோ இப்போ இவர் ஒரு சின்ன பர்சன்டேஜை உடைப்பாரு, Vijay ஒரு சின்ன பர்சன்டேஜை உடைப்பாரு, சீமான் ஒரு சின்ன பர்சன்டேஜை உடைப்பாரு. இதெல்லாம் சேரும்போது பெரிய ஒரு டேமேஜை ஏற்படுத்தலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் அதை தாண்டி இப்ப ஆன்டி இன்கம்பன்சியும் இருக்கு, ஓவராலா திமுகவோட ஓட் ஷேரும் டிராப் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ அவங்களுக்கு முன்னாடி இருந்த அந்த பெரிய ஸ்ட்ரென்த் இல்லை, ஒரு திமுக எதிர்ப்பு மனநிலையும் களத்துல இன்னைக்கு டெஃபினட்டா இருக்கு. ஸோ இதெல்லாம் மீறி திமுகவால ஜெயிக்க முடியுமா அப்படின்றதான். ஸோ இதை தீர்மானிக்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்னா, அதிமுகனால ஆன்டி DMK ஓட்ஸ் எல்லாம் கன்சாலிடேட் பண்ண முடிஞ்சதுன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. அது அவங்களால செய்ய முடியுமா செய்ய முடியாதான்றது எலெக்ஷன் அப்பதான் நமக்கு தெரியும். பட் அக்ரஸிவா கேம்பெயின் பண்ணி திமுக எதிர்ப்பு அரசியலை நல்லா ஸ்ட்ராங்கா கையில் எடுத்து இஷ்யூஸ் எல்லாம் கையில் எடுத்து ஸ்ட்ராங்கா போராடுறாங்கன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள்லாம் கன்சாலிடேட் ஆகும். ஸோ அதிமுக நல்லா அக்ரஸிவா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா, இந்த நெக்ஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் அக்ரஸிவா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா ஆன்டி DMK ஓட்ஸ் அந்த சைடு போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஓட்ஸ் கம்மியா உடையும் போது அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
திமுகவுக்கு இப்போ ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, ஆன்டி DMK ஓட்ஸ்லாம் உடையிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அதனால ஏதோ பாக்குறதுக்கு அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருக்காங்க. பட் ஆன்டி DMK ஓட்ஸ்லாம் கன்சாலிடேட் ஆச்சுன்னா திமுகனால கிட்ட கூட நிற்க முடியாது. இன்னைக்கு திமுக வந்து ரொம்ப வீக்கான ஒரு விக்கெட்ல தான் இருக்காங்க. திமுகவோட ஓட் பேஸ்னா என்ன?
சிறுபான்மை மக்கள்,
மைனாரிட்டி ஓட்ஸ், லிங்குஸ்டிக் மைனாரிட்டியோட ஓட்ஸும் அங்கே கன்சாலிடேட் ஆயிருக்கு. அது போக கொஞ்சம் ஓட்ஸ் அங்கே இருக்கு. ஒடுக்கப்பட்ட மக்கள் கொஞ்சம் பேர் ஓட் போடுறாங்க. அது போக சில ஓட்ஸ் இருக்கு. ஸோ அவங்க ரொம்ப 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 வீக் விக்கெட்ல தான் இன்னைக்கு இருக்காங்க. கவர்மெண்ட் அவங்க கையில இருக்கே தவிர அவங்களுக்குன்னு சாலிடான ஓட் பேஸ் இல்லை. நீங்க மைனாரிட்டி, ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ், அப்புறம் லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ்லாம் வச்சுக்கிட்டு நீங்க சாலிடான ஒரு ஒரு பார்ட்டியை ரொம்ப நாள் நீடிக்க முடியாது இல்லையா? ஸோ உங்களுக்குன்னு ஸ்ட்ராங்கான பேக்கிங் கம்யூனிட்டிஸ் கொஞ்சம் பேர் வேணும் இப்போ.
பரவலான ஓட்ஸ் இருக்கணும்.
ஆமா, இப்போ அதெல்லாம் ரொம்ப கம்மியாயிருச்சு. ஆனா அவங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஓட்ஸை ஸ்ட்ராங்கா கைக்குள்ள வச்சுக்க முடியுது. அதுக்கான சூழல் இருக்கு. ஏன்னா இப்ப மைனாரிட்டிஸ் பயந்து போயிருக்காங்க. பாஜகவை பார்த்து அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு. அது உண்மை பொய் அதெல்லாம் செகண்டரி. ஆனா மைனாரிட்டிஸ்க்கு பாஜகவை பார்த்து பயம் இருக்கு. ஸோ அதுக்கு அவங்க திமுக ஒரு பாதுகாவலரா திமுகவை பாக்குறாங்க. லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸை பொறுத்தளவுல இப்ப நாம் தமிழர் கட்சிலாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க DMK ல போய் கன்சாலிடேட் ஆகிறாங்க. இந்த மாதிரி வேற கொஞ்சம் ஓட்ஸும் அவங்களுக்கு இருக்கு. அதை தாண்டி இப்ப சாலிடான ஓட் பேஸ் அவங்களுக்கு இல்லை. பட் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்னன்னா இருக்கக்கூடிய ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ணி டைட்டா பிடிச்சி வச்சிருக்காங்க. எதிரில் ஆன்டி DMK ஓட்ஸ் உடையுது. இந்த ஒரு அட்வான்டேஜ் வச்சு வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ அதனால திமுகவும் ஸ்ட்ராங்கான விக்கெட்ல எல்லாம் இல்லை.
ஓகே,
இன்ஃபேக்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த எலெக்ஷன்ல திமுக ஜெயிக்கிறது திமுகவுக்கே நல்லது கிடையாது.
தோத்துறணும் அவங்களே, அதான் நல்லது.
அது அவங்களுக்கு நல்லதுன்னு நான் சொல்ல வரேன். ஏன் நான் அதை சொல்ல வரேன்னா, நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கும்போது உங்க பலத்துக்கு ஏற்ப ரெண்டு தடவை ஜெயிச்சிருங்கன்னா அது வேற. வீக்கா இருக்கும்போது அசாதாரண சூழல் சுத்தி இருக்கு, அதை பயன்படுத்தி ஃப்ளூக்ல ஜெயிக்கிறது இருக்குல்ல, அது உங்களுக்கு கஷ்டம். அதிகாரம்ன்றது அதை தாங்குற அளவுக்கு சக்தி உங்களுக்கு இருக்கணும். வீக்கான ஒரு பார்ட்டியா இருந்து அதிகாரம்ன்ற பெரிய சுமையை தூக்கி நீங்க தலைமையில வச்சீங்கன்னா உங்க பார்ட்டியோட ஃபவுண்டேஷன் உடஞ்சிரும். ஸோ அதனால
எதிர்கட்சிகள் வலுவாயிருவாங்க, ஆன்டி இன்கம்பன்சி இன்னும் அதிகமாயிரும், எதிர்கட்சிகள் வலுவா இருப்பாங்க.
ஆன்டி இன்கம்பன்சி இன்னும் அதிகமாகும். அதான் சொல்ல வரேன்.
ஸோ அதை ரெண்டாவது டைம் அவங்களால சமாளிக்க முடியாதுன்றீங்க.
திமுகவுக்கு நார்மலாவே 2 டைம்ஸ் அவங்க ஜெயிக்கிறது நல்லது கிடையாது. அதிமுக 2 டைம்ஸ் ஜெயிச்சா கூட மக்கள் ஓரளவுக்கு பொறுத்துப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, திமுக ஃபர்ஸ்ட் ஜெயிக்கிறாங்க காங்கிரஸை வீழ்த்தி, அதுக்கப்புறம் செகண்ட் முதல்ல ஜெயிக்கிறாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகுது?
முடிஞ்சு, அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் அதிமுகன்னு புதுசாக ஒரு கட்சி உருவாகுது. ஸோ அது காட்டக்கூடிய விஷயம் என்ன? திமுக 2 தடவை ஆட்சி கண்டினியூஸா நடத்தும் போது மக்களுக்கு எந்த அளவுக்கு அதிருப்தி இருந்தா புதுசா இன்னொரு கட்சியை கவுண்டர் பண்றதுக்கு உருவாக்குவாங்க. ஸோ எம்ஜிஆர் வந்த உடனே எல்லா ஆன்டி DMK ஓட்ஸும் அந்த பக்கம் கன்சாலிடேட் ஆகுது. ஸோ அந்த அளவுக்கு களத்துல அதிருப்தி இருந்திருக்கு.
ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல கவுண்டர் பண்ண ஆள்ல திருப்பி ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா காங்கிரஸை வீழ்த்திட்டு தான் திமுகவுக்கு போறாங்க. அப்ப திரும்ப காங்கிரஸ் கிட்ட போக வேண்டான்ற ஒரு வைராகியம் மக்கள்கிட்ட இருக்கு. ஆனா இவங்களை கவுண்டர் பண்ணுன்ற அந்த இடத்துக்கு தள்ளப்படுறாங்க மக்கள். 10 வருஷத்துல இந்த பக்கம் தள்ளப்படுறாங்க. புதுசா அதிமுகன்ற ஒரு அரசியல் சக்தியை உருவாக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதிமுக தான் ஸ்ட்ராங்கான பார்ட்டி. மேபி இப்ப கொஞ்சம் இந்த நிறைய பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். பட் ட்ரெடிஷ்னலா ஹிஸ்டாரிக்கலா பார்த்தோம்னா அதிமுகவுக்கு எப்பவுமே ஓட்ஸ் அதிகம். ஸோ அதனால அன்னைக்கு திமுக ஒரு ஆர்கனைசேஷனா ஸ்ட்ராங்கா இருந்தப்ப கூட 2 டைம்ஸ் அவங்க கண்டினியூ ஜெயிக்கும் போது மக்கள் புது மாற்றம் உருவாக்குறாங்க அன்னைக்கே. அப்ப இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு திமுகவுக்கு அன்னைக்கு இருந்த பேர் கிடையாது, அன்னைக்கு இருந்த லீடர்ஷிப் கிடையாது, அன்னைக்கு இருந்த அரசியல் இந்த கட்சி கட்டமைப்புமே கிடையாது. இதெல்லாம் இல்லாம 2 டைம்ஸ் ஆட்சி பண்றாங்கன்னா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. அன்னையை விட அதிகமான ஆன்டி இன்கம்பன்சி இது கிரியேட் பண்ணும். ஸோ அதனால திமுகவுக்கே நல்லது எதுனா இயற்கையின் போக்குல விடுறது பெட்டர். இயற்கையின் போக்கு என்ன, உங்க சக்திக்கு இந்த ஒரு தடவை இருக்கிறதா பெட்டர். நெக்ஸ்ட் டைம் வராம இருக்கிறது பெட்டர். அஃப்கோர்ஸ் நான் பொலிட்டிக்ஸ் அப்படி ஒர்க் ஆகாது, எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஜெயிக்கணும்னு தான் நினைப்பாங்க. இது நான் சொல்றேன், நான் வந்து ஒரு இன்னொரு ஒரு ஆல்டர்னேட் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இந்த வியூவை நான் முன்வைக்கிறேன். இப்ப நம்ம செங்கோட்டையன் அவர்கள் அடுத்து என்ன பண்ண போறார், டிடிவி, செங்கோட்டையன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண போறாங்களா, வேற கட்சிகள் அவங்களோட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்கள் பத்தி பேசிட்டு இருக்கோம். இது தொடர்பான நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த விஷயங்கள் சம்பந்தமான நியூஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
இன்னொரு விஷயமும் செய்தித்தாள்ல வந்திருக்கு. என்ன அப்படின்னா, பாஜகவோடு தவெக போறத ஜான் ஆரோக்கியசாமி தடுக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஏன் அப்படின்னா, தவெகவுடைய ஓட் பேஸ் அப்படின்றது மைனாரிட்டி ஓட் பேஸ் தான் இப்போ அவங்க நம்பி இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது பாஜக கூடயோ அல்லது பாஜக இருக்கிற கூட்டணி கூடயோ நம்ம போனோம் அப்படின்னா அந்த ஓட் பேஸே நம்மளுக்கு அடிபட்டு போயிடும். நாளைக்கே அது பெரிய பிரச்சனை நம்மளுக்கு மாறி நிற்கும். அதனால அந்த பாஜக பக்கமோ அல்லது பாஜக கூட்டணி இருக்க பக்கமே நம்ம தலை வச்சு படுக்க வேணாம் அப்படின்ட்டு ஒரு முடிவை தவெகவுக்கு ஜான் ஆரோக்கியசாமி சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு செய்தி.
அதான் இந்த நியூஸை எங்கிருந்து எடுத்தாங்க, பாஜக சைட்ல இருந்து கொடுக்கப்பட்ட நியூஸ் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க இல்லையா?
ஆமா,
பாஜக தரப்புல இருந்து சொல்லப்படுற விஷயம்னு போட்டிருக்காங்க. இப்ப நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப என்னன்னா, மயிலே மயிலே இறகு போட்டுன்னு சொல்லியாச்சு, அப்புறம் மயில் இறகு போடல, அதுக்கப்புறம் டஃபா டீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னு தான் புரிஞ்சுக்கணும். இப்ப தாவேக்கான்ற கட்சி இருக்கு, அதை உள்ள கொண்டு வர முயற்சி பண்றாங்க. அந்த கட்சி இப்ப உள்ள வரல, தனியா நிக்கிறாங்க, அது உறுதியாயிருச்சு. அப்ப என்ன பண்ணும், இப்ப இனி தவெகவை வீக்கன் பண்ணும், தவெகவை இனி பலவீனப்படுத்தணும். அதுதான் அடுத்த ஸ்ட்ராட்டஜியா இருக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும். ஏன்னா அதை பண்ணாதான் தாவேக்கானால் அதிக ஓட்டை வாங்க முடியாது, அதிக ஓட்டை உடைக்க முடியாது அதிமுக ஓட்டை. சோ தவெக நம்ம கூட சேர்ந்தாச்சுன்னா பரவாயில்ல, சேரலன்னா அவங்கள பலவீனப்படுத்தணும். அதான் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி. இதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு, தவெகவை பலவீனப்படுத்த ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அது என்ன ஸ்ட்ராட்டஜினா, தவெக ஒரு மைனாரிட்டிஸ்க்கான ஒரு கட்சி, கிறிஸ்தவர்களுக்கான ஒரு கட்சி, கிறிஸ்தவர்களுக்கு அரசியல் கட்சியே இல்லை. ஸோ அந்த வகையில Vijay கிறிஸ்டியன்ஸுக்கான ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்ற ஒரு இமேஜை Vijay யை சுத்தியும் TVK சுத்தியும் பில்ட் பண்றது யார் வேணாலும் பண்ணலாம்.
பாஜக பண்ணது.
பாஜக அதிமுக யாரோ ஒண்ணு. ஆனா இவங்களை வீக்கன் பண்ண நினைக்கிறவங்க அது பண்ணலாம்.
அந்த ஓட்டு திமுக ஓட்டு.
ஒண்ணு மைனாரிட்டி ஓட்டு திமுக ஓட்டு. நீங்க டிவிகேவுக்கு கிறிஸ்டியன் சாயம் பூசினீங்கன்னா அது DMK இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் ஓட்ஸை இங்க அட்ராக்ட் பண்ணும். ரெண்டாவது, டிவிகேவால நார்மல் ஓட்ஸை உள்ள கொண்டு வர முடியாது, ஹிந்து மெஜாரிட்டி ஹிந்து ஓட்ஸை உள்ள கொண்டு வர முடியாது, அதையும் ஸ்டாப் பண்ணிடும். ஸோ அந்த முயற்சி அதை பண்ண முடியாது. ஏன்னா Vijay நம்ம பார்க்குறோம், நம்ம இவ்வளவு பேசியும் அவருக்கு பெரிய ஒரு இமேஜ் இருக்கு. ஏன்னா அவர் ஒரு மாஸ் ஸ்டார். ஆனா அந்த முயற்சியை அடுத்தது பண்ணுவாங்க. ஸோ ஒண்ணு விஜயை உள்ள கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. விஜயை உள்ள கொண்டு வர முடியலன்னா விஜய்க்கு அந்த கிறிஸ்துவ சாயலை பூசி இந்த மாதிரி Vijay வந்து கிறிஸ்டியன்ஸுக்கான லீடர், ஸோ வேற நிறைய ஆட்கள் வச்சு பேச வைப்பாங்க, நமக்கு லீடர்ஸே இல்லையே, இந்த மாதிரிலாம் ஃபியூச்சர் நடக்கும். நெக்ஸ்ட் 6 மந்த்ஸ்ல தான் நடக்கும், பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ Vijay ஒரு கிறிஸ்டியன் லீடரா ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான வேலைகள் நடக்கும். அதை பண்றதுக்கான காரணம் என்னன்னா, அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணியாச்சுன்னா விஜயால மெஜாரிட்டி ஓட்ஸை அட்ராக்ட் பண்ண முடியாது. ரெண்டாவது DMK ஓட்ஸை அவரு உடைப்பார். இதுதான் லாஜிக். ஸோ இது நான் ஃபர்ஸ்ட்ல ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி, விஜயை உள்ள கொண்டு வர முடியலன்னா இந்த வேலையை அவங்க டெஃபினட்டா பண்ணுவாங்க. ஸோ இப்பவும் அதே விஷயம் தான். விஜய்க்கு ஒன்றும் மைனாரிட்டி ஓட்ஸ்லாம் கிடையாது, அது போய்.
என்ன ஓட்ஸ் தான் இருக்கு அவருக்கு?
விஜய்க்கு ஒரு ஓட்டும் கிடையாது.
இல்ல ஓட்ஸே இல்லைன்றீங்களா?
ஓட்ஸ் ஒன்றும் கிடையாது இப்போதைக்கு அவர் கையில ஓட்ஸ் எதுவும் கிடையாது. ஃபியூச்சர்ல மேபி மாற்று அரசியல் வேணுன்ற அந்த விருப்பத்தோட கொஞ்சம் பேர் இருப்பாங்க, யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இந்த மாதிரியான ஓட்ஸ் தான் அவரால் வாங்க முடியும். மைனாரிட்டி ஓட்ஸ் ஏன் வாங்க முடியாதுன்னு சொல்றேன்னா, இப்ப யூஸ்வலா டக்கு டக்குன்னு ஷிஃப்ட் ஆகிற ஓட்ஸ் இருக்காங்கல்ல, அது பெரிய அரசியல் புரிதல் அரசியல் ஈடுபாடு இல்லாதவங்க தான் ஈஸியா ஷிஃப்ட் ஆவாங்க. கமலுக்கு ஓட்டு போட்டவங்க, அப்பர் மிடில் கிளாஸ் ஆட்கள் இந்த ஐடி கம்பெனிலாம் ஒர்க் பண்றாங்களா, அவங்களுக்கு பெரிய கன்சர்ன் இருக்காது, புதுசாக யாராவது ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு யோசிப்பாங்க. அதே மாதிரி சிலவங்க ரொம்ப கீழே இருக்கவங்களும் அவங்களுக்கும் இழக்கிறதுக்கு ஒன்றும் இருக்காது, சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம்பாங்க. அது போக மாற்று அரசியல் வேணும்னே சிலவங்க இருப்பாங்க, இந்த சிஸ்டமே சரியில்லைன்ற மாதிரிலாம் கோவத்துல இருப்பாங்க. அப்புறம் Vijay கொஞ்சம் ஃபேன்ஸும் இருப்பாங்க, அக்ரெசிவ் ஃபேன்ஸும் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு அரௌண்ட் ஒரு 5% வேணா வரலாம். மைனாரிட்டிஸ் ஏன் இங்க Vijay கிட்ட இருக்க மாட்டாங்கன்னு நான் சொல்றேன்னா, மைனாரிட்டிஸை பொறுத்தளவுல தமிழ்நாட்டுல ரொம்ப விஜிலண்டா இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ் அவங்க. விஜிலண்ட்லாம் என்ன, ரொம்ப கவனமா இருக்கிறது, பாஜக வந்துடவே கூடாது, வந்தா நமக்கு சிக்கல் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களோட அந்த Voting ப்ரிஃபரன்ஸை முடிவு பண்றது என்ன, ஃபியர், பயம். ஸோ ஒருத்தனுக்கு பயம் இருக்குன்னா அவன் பொலிட்டிக்கலா ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பான். ஸோ அவனுக்கு கிளியரா தெரியும், பாஜகவை வீழ்த்தினா எந்த சைடு போகணும், காங்கிரஸ் திமுக பக்கம் போகணும், Vijay பக்கம் போறதால பாஜகவுக்கு ஒரு டேமேஜ் ஏற்படாதுன்னு அவனுக்கு தெரியும். அரசியல் புரிதல் இல்லாதவன்னு ஈஸியா நீங்க உடைக்கலாம். பட் இந்த ஓட்டர்ஸை வந்து நீங்க உள்ள கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். காங்கிரஸ் பார்ட்டியோட திமுக அலையன்ஸ் வச்சிருக்க வரைக்கும் மைனாரிட்டி ஓட்ஸ் Vijay கிட்ட போகாது. Vijay ஒரு கிறிஸ்டியன் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அங்க இருக்க ஓட்ஸ் வந்து இங்க போகாது. கேரளாலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிறிஸ்டியன்ஸ் அங்க பிஜேபின்னு இருப்பாங்க,
ஓகே.
ஸோ அது இண்டிவிஜுவலோட ரிலிஜன் சார்ந்த விஷயம் இல்லை, ஒரு குரூப்போட நலன் சார்ந்த விஷயம். இப்ப மைனாரிட்டிஸோட இந்த பார்வை கரெக்டா தப்பான்றது செகண்டரி. என்னை பொறுத்தளவுல பிஜேபி இருந்தாலும் அவங்களை காக்க போறது கிடையாது அவங்க. பட் அவங்க அப்படி நம்புறாங்க, அதை ஸ்ட்ராங்கா அவங்க நம்புறாங்க. ஸோ அதனால அந்த ஓட்ஸ் வந்து இங்க ஷிஃப்ட் ஆகாது, ரொம்ப கஷ்டம். மைனாரிட்டி ஓட்ஸ் அங்கிருந்து இழுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதிமுகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களே அதனாலதான் இப்ப பாஜகவோட போறாங்க. ஃபர்ஸ்ட் 24ல அவங்க ஏன் தனியா போறாங்க? தனியா போனா ரைட்டு, மைனாரிட்டிஸ் உள்ள கொண்டு வந்துடலாம்னு நம்புறாங்க. தனியா போனதுக்கு அப்புறமும் மைனாரிட்டிஸ் அவங்கள நம்புறதுக்கு ரெடியா இல்லை அதிமுக. அப்ப அது காட்டக்கூடிய விஷயம் என்ன? அவங்களுக்கு அந்த அளவுக்கு பயம் இருக்கு, மேபி திரும்ப ஃபியூச்சர்ல அதிமுக அங்க போயிடலாமோ அப்படின்ற அந்த சந்தேகம்லாம் இருக்கு. ஸோ அதனால அவங்க ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரெடியா இல்லை. அதிமுகவை வச்சு அவன் ரிஸ்க் எடுக்க மாட்டேங்கிறான் 24ல. அப்ப இவங்களை நம்பி ரிஸ்க் எடுப்பாங்களா? Vijay ன்னு ஒரு புது ஃபோர்ஸ் நம்பி Vijay வந்தா டெஃபினட்டா ஓட்டு உடையணும்னு எல்லாருக்குமே தெரியும். Vijay ஒன்னும் பவருக்கு வர போறது இல்லை ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல. அப்ப எதுக்கு ஓட்டை அவங்க வேஸ்ட் பண்ண போறாங்க? இவங்களுக்கு ஒரு மிஷன் இருக்கு. இவங்கள மைனாரிட்டிஸை பொறுத்தளவுல தமிழ்நாட்டுல மாற்று வேணும் அதெல்லாம் கிடையாது. பிஜேபி வரக்கூடாது, அதான் சிங்கிள் அஜெண்டா. மாற்று வேணும்னு நினைக்கிறவன் ரிஸ்க் எடுப்பான். 5%னாலும் பரவாயில்ல, ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, சீமானுக்கு போட்டே இருக்காங்கல்ல, அவங்க மாற்று வேணும்னு நினைக்கிறவங்க. இல்ல நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க அப்படி இருக்க மாட்டாங்க, ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, அவங்க சேஃபா பிளே பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இவங்க பண்ணுவாங்க. அதனால Vijay க்கு வந்து மைனாரிட்டி ஓட்ஸ் எல்லாம் கிடையாது, இவங்க சொல்றது வந்து கதை. ஸோ அவங்க எப்படி ப்ரொஜெக்ட் பண்ண பாக்குறாங்கன்னா, Vijay ன்றவர் ஒரு கிறிஸ்தவர், அவர்கிட்ட இருக்கக்கூடிய வாக்குகள் கிறிஸ்தவ வாக்குகள். ஸோ அதனால கிறிஸ்டியன்ஸ் இங்க ஓட்டு போடணுன்ற அந்த இமேஜை கட்ட பாக்குறாங்க. Vijay ய கிறிஸ்டியானிட்டி அப்படின்ற அந்த அடையாளத்துக்குள்ள Vijay யை கொண்டு வர பாக்குறாங்க. அப்படி கொண்டு வரும்போது Vijay வந்து ஜென்ரல் ஓட்ஸை உடைக்க மாட்டார். அதுதான் இது நான் ஃபர்ஸ்டே சொன்னதுதான். Vijay தனியா போகலைன்னா அடுத்து இந்த வேலையை பண்ணுவாங்க.
ஓகே. அடுத்ததாக டிடிவி பக்கம், டிடிவி கூட தவெக நிர்வாகிகள்லாம் பேச்சுவார்த்தை நடத்துனதையும் Vijay ரசிக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நியூஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. அதுவும் தாவைக்கல் அவர் யார், அந்த அதிகாரி பேர் என்ன, அருண் அவர்கள் டிடிவி தினகரனோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்த முயற்சி பண்ணதாகவும், அமமுக தரப்போட பேச்சுவார்த்தை நடத்த முயற்சி பண்ணதாகவும், அதை Vijay ரசிக்கல அப்படின்ற மாதிரியும் நியூஸ்.
அருண்ராஜ்.
இப்ப என்னன்னா இது எல்லாமே பிளான்டட் நியூஸா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. என்னன்னா ஏதாவது ஒரு கூட்டணி அது இதுன்னு பேச்சுவார்த்தை போய்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஹைப் கிரியேட் பண்றதுதான். இது பண்ணும்போது யாருக்கு அட்வான்டேஜ்? இதனால தவெகவுக்கு அட்வான்டேஜ், ஒண்ணுமே பண்ணாம பேசு பொருளா இருக்கலாம். ரெண்டாவது எல்லாருமே Vijay யை தேடி வராங்கன்ற மாதிரி இமேஜ் ஏற்படுத்தலாம். அதான் நான் ஸ்டார்டிங்லயே சொன்னேன், அதிமுக தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்துற மாதிரியான நியூஸ்லாம் வருதுன்னா அதை என்கரேஜ் பண்ணக்கூடாது. அது யாருக்கு அட்வான்டேஜ்? அது தவெகவுக்கு அட்வான்டேஜ். நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம், அதிமுக மாதிரியான பெரிய கட்சியை நாங்க அவங்களோட போகணும்னு விரும்புறாங்க. ஸோ இப்ப உதயகுமார் அவர்கள் பேசும்போதும் பாஜக தலைவர்கள் பேசும்போதும் அந்த மாதிரியான தோற்றத்தானே ஏற்படுத்தும்.
ஸோ அது ஏதோ இவங்க பெரிய ஒரு இடத்துல இருக்க மாதிரி இவங்களை தேடி மற்றவங்களாம் போற மாதிரியான இமேஜை ஏற்படுத்தும். அது உங்களுக்கு ஃப்ரீ பப்ளிசிட்டி, TVK ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை அது ஏற்படுத்தும். இதெல்லாம் அந்த மாதிரியான விஷயம் தான். ஸோ இந்த மாதிரியான நியூஸை ரெகுலரா பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஏதோ தவெகவுக்கு பெரிய டிமாண்ட் இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். அது நல்ல ஒரு Media ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா இப்ப இவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்கன்னா அது இவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தினதே யாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தினால Vijay கோபம் வந்துருச்சு. Vijay கோவப்பட்டது எப்படி கண்டுபிடிச்சாங்களாம்? கண்டுபிடிச்சு நியூஸ்ல வேற போடுறாங்க. என்ன நம்ம மைண்ட் வாய்ஸ் இவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிப்பாங்களா? நம்ம பேசுறதெல்லாம் வெளியா கேட்குதுன்னு அப்படியா இருக்கும்? இதெல்லாம் தெரியாதுல்ல. ஸோ அதனால இதெல்லாம் பழைய காலத்து ஸ்ட்ராட்டஜி.
செங்கோட்டையன் அவர்கள் வந்து இப்போ இப்படிலாம் பண்றது பிஜேபியோடைய இன்ஃபுளுன்ஸ்னாலே அண்ணாமலை கூட பிரஸ் மீட்ல சொல்றாரு, இவங்கெல்லாம் இப்படி போறாங்க உடனே என் பேர் எழுதுவீங்க நீங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ பிஜேபி இதுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சந்தேகப்படலாமா? எப்படி பாக்குறீங்க?
செங்கோட்டையன் அவர்கள் செய்யக்கூடிய இந்த விஷயங்களை பிஜேபி ரசிக்க மாட்டாங்க. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பிஜேபிக்கு எதிராக தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில பாஜக செங்கோட்டையன் அவர்களை என்கரேஜ் பண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. செங்கோட்டையன் அவர்களோட செயல்களால யாருக்கு லாபம் இருக்கோ அவங்க தான் செங்கோட்டையன் முன்னாடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததாக கட்சி பேர் சொல்லி கேட்காதீங்க.
அவங்க இருக்காங்களா அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு.
ஸோ செங்கோட்டையன் அவர்களோட செயல்களால யாருக்கு லாபம் இருக்கோ அந்த கட்சி அவருக்கு பின்னாடி இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஸோ பாஜக செங்கோட்டையன் என்கரேஜ் பண்றதுல என்ன பிரயோஜனம் இருக்கு?
லாஸ்ட் தான் உங்களுக்கு.
ஆமா, பாஜகவுக்கும் லாஸ் தான், அதிமுகவுக்கும் லாஸ் தான், கட்டுப்புல இருப்பாங்க இப்ப. அதனால 100% செங்கோட்டையன் அவர்கள் ஆன் பிஹாஃப் ஆஃப் பாஜகலாம் செயல்படலை. ஃபர்ஸ்ட் அந்த டாக் போயிட்டு இருந்தது இல்ல ஸ்டார்டிங்ல, செங்கோட்டையன் அவர்களை இயக்குவது பாஜக தானா?
ஆமா, டெல்லிக்கெல்லாம் போனார்ல,
ஆமா ஆமா. ஸோ அதனால இப்ப அதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் ஒன்றும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம மீடியாவுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு.
ஒரு தீனி.
ஆமா, திரும்ப இவரையும் தூக்கி பாஜக அக்கௌண்ட்ல போட்டுடலாம். இவங்களுக்கு என்ன கிடைச்சாலும் பாஜக அக்கௌண்ட்ல போய் சேர்த்துருவாங்க. விஜய்னா பாஜக அக்கௌண்ட், ஓபிஎஸ்னா பாஜக அக்கௌண்ட்ல, செங்கோட்டையன் இப்ப பாஜக அக்கௌண்ட்ல, தமிழ்நாட்டுல எல்லாத்தையுமே திமுகவை தவிர மற்ற எல்லாத்தையுமே பாஜக தான் கண்ட்ரோல் பண்ணுது. அந்த வகையில செங்கோட்டையனை லேட்டஸ்ட் அரைவல், அவரையும் பாஜக அக்கௌண்ட்ல போய் சேர்த்தரலாம். எனக்கு என்னன்னா, இப்ப ஒரு விஷயம் நம்ம சொல்றோம்னா அதுல லாஜிக் இருக்கணும். நான் ப்ரூஃப்லாம் கூட கேட்கல, ஆக்சுவல் ப்ரூஃப் கேட்கல, ஆனா ஒரு லாஜிக் இருக்கணும்ல. பாஜகவுக்கு அதுல என்ன லாபம் இருக்கு? ஸோ மேபி இப்படி சொல்லலாம், அண்ணாமலை அவர்களுக்கு இதுல மேபி இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லலாம். அண்ணாமலை அவர்கள் எனக்கு கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காரு பாஜகவுக்குள்ள, ஆனா அவருக்கு இந்த பவர் இருக்காதுல்ல, அண்ணாமலை இண்டிவிஜுவல். ஸோ அதனால அண்ணாமலை அவர்கள் பின்னாடி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, பாஜக பின்னாடி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இது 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 பின்னாடி இந்த ஸ்டோரிக்கு பின்னாடி லாஜிக்கே இல்லை. இது இவங்க நம்ம இந்த திராவிட ஆதரவாளர்கள் வேணா சும்மா லாஜிக்கே இல்லாம ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பாஜக பின்னாடி இருந்து இயக்குகிறது, விஜயை இயக்குகிறது. Vijay எதுக்கு இயக்கணும் பாஜக? அவங்க ஓட்டு தானே உடையுது, ஆன்டி DMK ஓட்ஸ் தானே உடையுது. ஸோ அதனால இந்த மாதிரி லாஜிக் இல்லாத ஸ்டோரிஸை நீ சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, நிறைய தியரிஸை முன் வைப்பாங்க, அவ்வளவுதான்.
ஓகே, நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.